பண்ணந்தூர் கிராமத்தில் தரமற்ற தார் சாலை அமைப்பதால் கிராம மக்கள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பண்ணந்தூர் கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. இக்கிராமத்தில் விநாயகர் கோவிலில் இருந்து குடிமேனஹள்ளி சாலை வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு தார் சாலை முழுவதுமாக பெயர்ந்து வாகனங்களை ஓட்ட முடியாத அளவுக்கு பள்ளம் ஏற்பட்ட காரணத்தால் கிராம மக்களின் கோரிக்கையை அடுத்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய தார் சாலை அமைக்க ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் மூலம் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்நிலையில் ஒப்பந்ததார் ஜல்லிகற்களுக்கு இடையே கிரானைட் டஸ்டை சுமார் அரையடி உயரத்திற்கு கொட்டிவிட்ட காரணத்தால் இரு சக்கர வாகனங்களில் செல்ல முடியாமல் அவதிப்படுகின்றனர். கார் மற்றும் கனரக வாகனங்கள் சென்றால் கிரானைட் டஸ்ட் தூசுகளாக அருகே உள்ள வீடுகளில் படிவதால் சாலையோரத்தில் உள்ள குடியிருப்பு வாசிகள் பெரிதும் அவதிப்படுகின்றனர். கிரானைட் டஸ்ட் கொட்டப்பட்டு ஒரு மாத காலமாகியும் எவ்வித சாலை பணிகளில் எவ்வித முன்னேற்றமும் இல்லாத காரணத்தால் அக்கிராம மக்கள் தினமும் தூசி காரணமாக மூச்சுத்திணறல் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு ஆளாவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் இயக்குநர் மும்தாஜ் அவர்களிடம் கேட்டபோது, ஜல்லிகற்கள் மீது லேசாக எம்யூ சேண்ட் மட்டுமே போட வேண்டும், ஆனால் ஒப்பந்ததாரர் கிரானைட் டஸ்ட் பயன்படுத்தியது தவறு, நேரில் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
நான் என் பேர் பழனிசாமி. நான் பன்னந்தூர்லேருந்து பேசுகிறேன். காவிரிப்பட்டினம் ஒன்றியத்துக்குட்பட்ட பண்ணந்தூர் முதல் குடிமேநிலை வரை பண்ணந்தூர் ஏரிக்கரையில் புதியதாக தார் சாலை அமைக்கும் பணி கடந்த ஒரு மாதமாக நடைபெறுகிறது. இதில் பயன்பெறும் வகையில் சுமார் ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அகரம் முதல் பண்ணந்தூர், வாடமங்கலம் எல்லாம் பயன்பெற்று பயன்பெற்று வருகிறார்கள். தற்போது அந்த சாலை மிகவும் மோசமான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்க்க வேண்டுமென்றால் ஜல்லின் மேல் எம்சண்டை தனியாக போட்டிருக்கிறார்கள். அதில் வாகனங்கள் போகும்போதெல்லாம் காற்றில் தூசு படுகிறது. இதனால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உண்டாகிறார்கள். ஆகையால் இதை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இந்த ரோடு ரோடு பணியை சரி செய்ய, நல்ல முறையில் சரி செய்ய மாவட்ட நிர்வாகம் உறுதுணையாக இருந்து எங்கள் மக்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய ரோடினுடைய அளவு வந்து பத்து அடி இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்றாற் போல ஏழு அடி, ஒன்பது அடி, ஐந்து அடி பல்வேறு விதமான அளவுகளை அவர்களே தயார் செய்து போட்டிருக்கிறார்கள். இதை நிர் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடியாக அதிகாரிகளும் இதை வந்து கண்காணித்து சரியான முறையில் இந்த ரோடை சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.